ஆ, அவ்வளவுதாங்க.
யூடியூப்ல சம்பாதிக்கலாங்க. சீரியஸா சிம்பிளா சொல்லணும்னா யூடியூப்ல சம்பாதிக்கலாம். யூடியூப்ல சம்பாதிக்க முடியாமலாம் கிடையாது. யூடியூப்ல லட்சக்கணக்கில் கூட சம்பாதிக்கலாம் ஈஸியா. நீங்க நீங்க என்ன ஹார்ட் ஒர்க் மட்டும்தான் போட போறீங்க. ஹார்ட் ஒர்க் போட்டீங்கன்னாக்க கண்டிப்பா யூடியூப்ல பணம் சம்பாதிக்க முடியுங்க. ஹாய்ங்க.
ஹாய்.
அதாவது எனக்கு வந்து என்னோட சப்ஸ்கிரைபரு என்ன கேட்டிருக்காருன்னா என்ன கேட்டிருக்காருடா சுந்தர், கமெண்ட்ல சொல்லு.
உங்கள் சேனலில் அனைத்து லாங் வீடியோவும் ஒன் கேவை தாண்டவில்லை, எப்படி உங்களுக்கு யூடியூபில் பணம் வந்ததுன்னு கேக்குறாருங்க.
ம் ம் அதாவது நான் வந்து யூடியூப்ல வந்து எனக்கு அமௌண்ட் கிடைச்சது அப்படின்ட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து அவர் ரிப்ளை கொடுத்துருக்காரு, உங்க வீடியோவே ஒன் கேவே வரவே இல்லையே, உங்களுக்கு எப்படி பணம் வந்துச்சு அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணியிருக்காரு. கரெக்டான ரீசன் தான், கரெக்டான கேள்வி தான். ஆனா இதுல அவர் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாரு. என்னன்னா ஷார்ட் வீடியோ ஷார்ட் வீடியோவை பார்க்கல.
வீடியோவை பார்க்கல.
ஷார்ட் வீடியோ நமக்கு நிறைய லேக் கணக்குல ஓடி இருக்கு. எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா கே கணக்கு தான். Twelve K, thirteen K, twenty K, sixty K lakh கணக்குல.
ஏய், இப்ப லாஸ்டா போட்டதெல்லாம் செவன்டி கே, எயிட்டி கே.
ஆமா
அதுவும் இல்லாம ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே நாலு நாளுக்கு முன்னாடியே நம்ம போட்ட வீடியோ வந்துட்டு ஒன் லேக் என்னமோ தொடப்போகுது.
ஆமா, நிறைய வீடியோங்க, ஷார்ட் வீடியோ நிறைய நமக்கு போயிட்டு இருக்கோம்.
தொண்ணூத்தி ஏழு கேவோ என்னமோ இருக்கு.
ஷார்ட் வீடியோ நான் என்ன அதுல சொல்லியிருக்கேன்னா, எல்லாத்துக்குமே பொதுவா அட்வைஸ் தான் நான் பேசுவேன். என்னன்னா, நம்மளால ஒரு குடும்பம் வந்து நல்லா இருக்கணும், நம்மளால நம்ம சொல்றதால ஒரு குடும்பம் வந்து நல்லா முன்னேறணும் அப்படின்றதுக்காக தான் நான் பண ரீதியா யூடியூப்ல நான் வீடியோ போடவே கிடையாதுங்க.
ம் என்னன்னு வச்சுக்கலாங்க, நாங்க வந்துட்டு சம்பாதிக்கலாம் யூடியூபர்ல.
ஆ ம் ஆமா,
ஏன்னா நாங்க சலூன் கடை வச்சிருக்கோம். சலூன் கடையில வந்துட்டு தொபருங்க தொபருங்க அப்படியே ஃபுல்லா பாருங்க, இது நம்ம ஷாப்பு தான்.
இதே பாருங்க. ஆ இதே பாருங்க. ஆமா, இது ஆக்சுவலி நம்ம கடைங்க. இதெல்லாம் நம்ம கடை தான். நாங்க இதுல வீடியோ எடுத்து நாங்க போடுறதை விட நாங்க நார்மலாவே கடையில் நின்னோம்னா சம்பாரிச்சு, ஆமா,
நல்லா சம்பாதிக்கலாங்க, நல்லா சம்பாதிக்கலாம். ஏன்னு வச்சுங்களா, சலூன் கடையில வந்துட்டு நார்மலா பார்த்தாலே ஒரு ஐநூறுல இருந்து ஒரு ஆயிரம் வரைக்கும் நல்லா சம்பாதிக்கலாம். அது எங்களுக்கு போதும். எங்களுக்கு அதிகமான ஆசை கிடையாதுங்க, அது எங்களுக்கு போதும். ஆனா எங்களால வந்துட்டு ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறது, ஒருத்தவங்க திருப்திப்படுத்துறது, ஒருத்தவங்க மனசு சந்தோஷப்படுத்துறது, ஒரு சின்ன சின்ன வளர்ற பசங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஏன்னா வயசு, அந்த வயசுல வந்துட்டு அவனுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் நம்மளால முடிஞ்சது அத்தனையும் கொடுக்கணும். கொடுத்துதாங்க வளர்க்கணும்.
நம்மளால ஒரு அட்வைஸ் நம்ம பண்றோம். அந்த அட்வைஸ்க்கான நாங்க போட்ட உழைப்பு யூடியூப்ல, அதாவது நாங்க வந்து பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக இந்த பிளாட்ஃபார்ம்ல நாங்க வர கிடையாது. நம்மள்ட்ட இருக்கிற ஒரு அறிவுரைகளை மத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணும், மத்தவங்க வந்து ஒரு லைஃப்ல வந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் மோட்டிவேட் பண்ணி நாங்க போடுறோம்.
ஏன் இதை விட ஹைலைட் என்னன்னு வச்சுங்களா, இந்த யூடியூப் வீடியோ போட்டது காரணம் என்ன தெரியுமாங்க, நம்ம எங்களுக்கு காசு வந்திருக்கு, அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்றதுக்காக தான் போட்டோம்.
ஆ இது இது கரெக்டான பாயிண்ட்.
ஆஹ்
என்னன்னா, நாங்க வந்து சம்பாரிச்ச காசை நீங்களும் சம்பாதிங்க, நீங்களும் உங்களால பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோவே மேக் பண்ணி நாங்க போட்டோம்.
ஆஹ்
ஏன்னா யூடியூப் பிளாட்ஃபார்ம்ல நிறைய பேர் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, உங்களால சம்பாதிக்க முடியாதுன்னா கிடையாது, எல்லாராலையும் சம்பாதிக்க முடியும். அதை வந்து இந்த மாதிரி கிடைக்கிற பிளாட்ஃபார்ம்ல கரெக்டா யூஸ் பண்ணுங்க.
ம் யூஸ் பண்ணிக்கங்க.
ஆஹ் யூஸ் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு செலவு இருக்கும்ல, அந்த செலவுக்கு யூஸ் ஆகும்ல, அதுக்காக தான் நாங்க வீடியோ மேக் பண்ணி போட்டோம்.
ஏங்க இதை இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு வச்சுங்களா, நிறைய பேத்துக்கு யூடியூப்ல எப்படி போறதுனே தெரியல.
ஆ.
எப்படி வந்துட்டு வியூஸை கொண்டு வரணும், எப்படி வந்துட்டு ஒரு இதை பிளாட்ஃபார்ம் நம்ம எப்படி உருவாக்குறது, நம்ம சேனல் எப்படி க்ரோத் பண்றது, அதெல்லாம் மானிட்டேஷனா என்னன்னே தெரியல.
இதுல இதுல இன்னொரு விஷயம், இது ஓகே, இதை வந்து யாருக்கும் வீடியோ போட தெரியல, பட் ஆனா போட்டா நல்லா ரீச் ஆகும், யாருக்கும் வந்து கரெக்டா ப்ராப்பரா போட தெரியலன்றது தான் உண்மை.
அதெல்லாம் ஆ ஆ ஆ ம் ஆ அதுதான் அந்த மேட்டருக்காக தான் நாங்க அவ்வளவு தூரம் ட்ரை பண்றது.
ஓகேவா? இதுல இதுல இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் பாருங்க.
ம்
என்னன்னா, அதாவது நாங்க அந்த வாங்கினோம் பாத்தீங்களா காசு, யூடியூப்ல இருந்து எங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்துச்சு பாத்தீங்களா, அந்த அமௌண்ட்டை என்ன பண்ணோம், என்னடா பண்ணோம்?
ம் அதை என்னடா பண்ணோம்? ஏன் நான் தயவு செஞ்சு சொல்றதை மட்டும் கேளுங்க. ஆனா நான் அதை வீடியோ எடுத்து போகணும்னு நினைச்சேன்னு வச்சுங்களேன், அதை போட்டேன்னா கண்டிப்பா வந்துட்டு ஐம்பது கே இல்ல ஒன் லேக்காச்சும் போவோம். ஆனா நாங்க போட கிடையாது, ஏன்னா எங்களுக்கு தேவையும் கிடையாது. என்ன மேட்டர்னு வச்சுங்களேன், நாலு சீப்பு, அதாவது வாழைத்தார் பாத்துறீங்களா, நாலு வாழைத்தார் வாங்கினோம், மூவாயிரம் ரூபாய்க்கு பிஸ்கெட் வாங்கினோம், நேரா போனோம். அதுவும் இல்லாம சாப்பாடு வாங்கினோம், இது பண்ணோம், என்னென்ன வாங்க முடியுமோ எல்லாத்தையும் வாங்கினோம்.
சாப்பாடுங்க, அதாவது அதாவது எப்படி சொல்லணும்னா, சாப்பாடு வாங்கிட்டோங்க, நான் நாலு தார் வாங்கிட்டோம், அது இல்லாம பிஸ்கெட் வாங்கிட்டோம், வண்டிக்கு நமக்கு அப்புறம் போகணும்ல வண்டி பெட்ரோல் போட்டோம், எல்லாத்தையும் கரெக்டா ரெடியா பண்ணிட்டு, இந்த வாயில்லாத ஜீவன்கள்லாம் இருக்கும் தெரியுமா, குரங்குக்கு பிஸ்கெட் போட்டோம், குரங்குக்கு பழம் கொடுத்தோம், இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கோம்.
ஆஹ் ஆஹ் பெட்ரோல் ஆஹ்
அதாவது எங்களால என்ன பண்ண முடியுமோ அதை நான் வீடியோ கூட எடுத்து போட்டுக்கலாம்.
ஆஹ் வேணாங்க, அதெல்லாம் வேணாம்.
அதுவே ஒரு எனக்கு ஆஹ் அதுவே அதான் அந்த மாதிரிலாம் எங்களுக்கு பண்றதுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை. அதையும் நீங்க போடுங்கன்னு சொன்னாலும் நான் போடுறோம்.
ஆஹ் அதுவும் ஓகே, அதை நான் பாக்கணுங்க.
ஆமா, ஆஹ்
இல்லைங்க நீங்க என்னதான் பண்றீங்கன்னு தெரியலீங்கன்னு நீங்க கேட்டாலும் சரி, ஆஹ் அப்படின்னு சொன்னாலும் சரி, ஆஹ் நாங்கெல்லாம் வந்துட்டு ஆஹ்
என்னால நம்பவே முடியல அப்படின்னு நீங்க சொன்னாலும் சரி, என்னங்க செய்யறத காட்டுறதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. நம்மளை விட நிறைய பேரு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க.
நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹ்
நாங்க போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம், வாழைத்தாரண்டாங்க, அவன் ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் போட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆஹ்
நம்ம வாழைத்தார் வாங்கி நம்ம பெருமையா பேசக்கூடாதுங்க.
நமக்கு பசிக்குதுன்னா நம்ம யார்கிட்டயாவது வாங்கி கூட சாப்பிட்டுக்கலாங்க.
ஆஹ் எப்ப எனக்கு பசிக்குது பாருன்னா ஒரு பத்து ரூபாய்ச்சா கொடுத்துட்டு போவாங்க.
ஆஹ் யாராவது கொடுத்துட்டு போவாங்க, யார்கிட்டயாவது நம்ம வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த குரங்கு என்ன பண்ணும், நாய் என்ன பண்ணும், வாயில்லாத ஜீவன்லாம் என்ன பண்ணும், யார்கிட்ட போய் கேட்கும்?
ஆஹ் இதை விட ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமாங்க, தண்ணி அங்கங்க வந்துட்டு நார்மலா அங்க தொட்டி கட்டி வச்சிருப்பாங்க. இங்க இருந்து நாங்க வாட்டர் கேன்லாம் எடுத்துட்டு போயிட்டு இந்த தோல்ல தூக்கி போட்டு இந்த தோல்ல ரெண்டு கேனை இப்படி புடிச்சிட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கேனை எடுத்துட்டு போயிட்டு ஊத்தி விட்டு வருவாங்க. எப்படியா வாரத்துக்கு ஒரு நாள் எங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைச்சுன்னா கண்டிப்பா இதெல்லாம் பண்ணுவோம் வந்துட்டு.
அதே ஏன் நான் என்ன சொல்றேன்னா, இப்ப அவர் கேட்டதுக்கான ரீசன் தான் இது.
ஆஹ்
என்னன்னா, அவரு கேட்ட கேள்வி கரெக்ட் தான். அதாவது ஒன் கே கூட வீடியோ ஓடலை, அதுக்காட்டியும் வந்து எப்படி உங்களுக்கு மானிட்டேஷன் ஆனாச்சு கேட்ட கேள்வி கரெக்டு தான். ஆனா வந்து அவர் ஷார்ட் வீடியோ பார்க்கல. ஷார்ட் வீடியோ நமக்கு நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஷார்ட் வீடியோலையும் சம்பாதிக்கலாம், லாங் வீடியோல மட்டும்தான் சம்பாதிக்க முடியும்லாம் கிடையாது.
ஏங்க அதான்
இப்ப கூட நான் என்ன சொல்றேன்னா, இப்ப கூட நான் உங்கள்கிட்ட சொல்றது என்னன்னா, நீங்களும் ஒரு சேனல் ஆரம்பிங்க, கண்டிப்பா அதுல எப்படி பணம் வரும்ன்றது உங்களுக்கு தெரியும்.
ம்
பணம் வராமலாம் கிடையாது, எல்லாருக்கும் பணம் உண்டு. நீங்க லட்சம் லட்சமா கூட சம்பாதிக்கலாம், எல்லாமே கண்டிப்பா சம்பாதிக்க முடியும். யூடியூப் பிளாட்ஃபார்ம்ல கண்டிப்பா சம்பாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியாதெல்லாம் கிடையாது. யாருங்க சொன்னா யூடியூப்ல சம்பாதிக்க முடியாதுன்னு? சம்பாதிக்கலாம். எல்லாமே டாலர் கணக்குல தான் உங்களுக்கு ஏறும்.
அதான்
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு டாலர் பாத்தீங்கன்னாக்கா எண்பத்தாறு ரூபாயோ என்னமோ போயிட்டு இருக்குங்க.
எண்பத்தி ஆறு ரூபாயா என்ன போயிட்டு இருக்கு.
எண்பத்தாறு ரூபாய் என்னமோ போயிட்டு இருக்கு. ஆனா இதே பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தாறு ரூபா கூட போகும் ஒரு டாலர்.
ஏன் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் இல்ல, இன்னொரு ஆறு மாசத்துல பாருங்களா தொண்ணூறு தாண்டி போயிட்டு இருக்கோம்.
அசால்ட்டா. நீங்க போடக்கூட வீடியோ நல்லா இருக்கணும் பாக்குறதுக்கு, மக்களுக்கு ஒரு வந்து கொஞ்சம் வந்து எப்படி சொல்றது, ஒரு நல்ல கருத்தா இருக்கணும். நல்ல கருத்தா இருந்தாலும் ஒரு நல்ல என்டர்டைன்மெண்டா இருந்தாலும் நல்ல ஒரு சமையல் வீடியோவா இருந்தாலும் நீங்க வந்து போடுங்க.
ஏன் உங்களுக்கு என்ன தெரியுதோ பண்ணலாங்க.
ஆமா, உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை பண்ணுங்க.
லாஜிக் அதாங்க. இதை விட ஹைலைட்டான விஷயம், சம்பாதிக்கணும்ட்டு இதுல வந்தீங்கன்னா சம்பாதிக்க முடியாது. ஏன்னா போக்கஸ் எல்லாம் சம்பாதிக்கிறதுலே இருக்கும்.
எங்களுக்கு சம்பாதிக்கணுன்ற நோக்கம்லாம் கிடையாதுங்க.
ஆனா எங்களுக்கு சம்பாதிக்கிற எண்ணமே கிடையாது.
உண்மைதான், எங்களுக்கு சம்பாதிக்கணுன்ற நோக்கம் கிடையாது. நாங்க சொல்ற வார்த்தைகள் நல்லவங்களுக்கு போய் கரெக்டா ரீச் ஆகணும், எல்லாருக்கும் அது போய் கண்டிப்பா சேரணும்.
ஏன்
அதுக்காக தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம்.
ஏய் எத்தனை மெசேஜ் வந்திருக்குன்னா அதெல்லாம் நாங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்தோம்னு வச்சுங்களா உண்மையில தாங்காதுங்க.
ஆஹ் மெசேஜ் எவ்வளவு பேர் தெரியுமா மெசேஜ் பண்ணியிருக்காங்க, உங்க உங்களால எங்க ஃபேமிலியில வந்து சந்தோஷமா இருக்கும், நீங்க சொன்ன வீடியோ எங்க வீட்டுக்காரர் பார்த்தாரு, எங்க ஃப்ரெண்ட்ஸுங்க பார்த்தாங்க, அதனால இன்னைக்கு நாங்க வந்து ஒரு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம், நீங்க ஒரு நல்ல அட்வைஸ் பண்றீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் எக்கச்சக்கமான கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
சந்தோஷமா இருக்கும்.
பட் ஆனா என்னாலதான் ரிப்ளை பண்ண முடியல, சாரி. உண்மைதான்.
இதை விட ஹைலைட்டான விஷயம் என்ன வச்சுங்களா, ஒருத்தவங்க கூட நெகட்டிவா கெட்ட வார்த்தையோ நெகட்டிவாவோ ஏங்க நீ பண்ற தப்புங்கன்னு இது வரைக்கும் ஒரு கமெண்ட் வரல.
ஆஹ்
நீங்க ஃபுல்லா வேணாலும் பாருங்க, இது வரைக்கும் வர கிடையாது. என்னன்னு வச்சுங்களா, நம்ம பண்றது கரெக்டா பண்ணணும்னு வச்சுங்களா கரெக்டா இருக்கும்.
ஆமா, கரெக்டா இருக்கும்.
நம்ம பொய் ஒண்ணும் சொல்லியங்க, எல்லாம் உண்மைதானே.
நம் நம்ம Motivation சேனல் வச்சிருக்கோம், நம்ம எப்படி பொய் சொல்ல முடியும்?
ஆஹ் ஆஹ் அதான்
அதெல்லாம் சொல்லக்கூடாது, தப்பு. நம்ம வந்து Motivation தான் பண்ணணும். நான் இப்போ அதான் சொல்றேன், யூடியூப்ல உங்களால சம்பாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியாதெல்லாம் கிடையாது.
அதான்
மத்தவன் சொல்றத காதுல தயவு செஞ்சு வாங்காதீங்க. உங்களால முடியும்னு நீங்க நம்புங்க, சத்தியமா உங்களால முடியும்.
உம்
அதே மாதிரி நீங்க லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு நினைச்சாலும் அதுக்கான ஹார்ட் ஒர்க்கு கண்டிப்பா போடணும்.
கண்டிப்பா போடணும்.
கண்டிப்பா போட முடியாமலாம் இருக்காதீங்க, போடுங்க. எதா இருந்தாலும் கண்டிப்பா போடுங்க, உங்க வீடியோ போடுங்க. இப்ப நாங்க வந்து வந்து இப்ப நாங்க சலூன் கடை வச்சிருக்கோம். சலூன் கடையில நான் வர்ற வருமானமே எனக்கு போதும் தான். நான் நான் எக்ஸ்ட்ராவா, அதாவது எப்படி சொல்றதுன்னா, நான் ஃப்ரீ டைம்ல தான் நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன்.
போதும். ம்
ஃப்ரீயா இருக்கும்போது தான் வீடியோ வந்து போட்டு எடிட் பண்ணி
சாப்பிட போகும்போது வரும்போது, அதுவும் இல்லாம காலைல ஏஞ்சிருக்கும் போது, குழந்தைங்க கூட விளையாண்டு இருக்கும் போது, அந்த மாதிரிதான் நாங்க வீடியோ எடுப்போம்.
வீடியோ எடுத்து நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். அதுவும் ஒரு நல்ல ஒரு பாயிண்டா இருக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் வந்து போட்டுட்டு இருக்கோம். நமக்கு வந்து பணம் சம்பாதிக்கின்ற மோட்டிவேட்ல நாங்கள் போட கிடையாது. அப்படி நான் பணம் தான் இதில் நான் சம்பாதிப்பேன் அப்படின்ட்டு போட்டேன்னா சத்தியமா அது ஓடாது.
உண்மைதான். ஏன்னா வச்சுங்க, இப்ப நம்ம சமூக கடை நாலு விஷயம் நிறைய பேர் சொல்றதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வருது.
ஆமா,
தெரிய வரும்போதுதான் ஓ இப்படிலாம் இருந்தா இது தப்பு, இப்படிலாம் இருந்தாதான் குடும்பம் நல்லா இருக்கும்னு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நாங்க சொல்றோம். எங்க வயசு வேணா கம்மியா இருக்கலாங்க, ஆனா எங்க அனுபவம் அதிகம். எங்க அனுபவம் இல்ல, சலூன் கடையில இருக்க அத்தனை பேருக்கும் அனுபவம் அதிகம். ஏன்னா பொதுப்படையான மனுஷங்களை பெரிய பணக்காரன்ல இருந்து ஏழையில இருந்து எல்லாத்தையும் பாக்குறவங்க பார்க்கும்போது அனுபவம் அதிகமாகுது, அனுபவம் அதிகமாகுது.
நிறைய பாக்குறோம்ல.
அதை தெரியாத பசங்களுக்கு ஷேர் பண்றோம், எங்களால முடிஞ்சதை சொல்றோம். ஆனா நூத்துல தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் இது வரைக்கும் எங்களால வந்துட்டு நிறைய குடும்பம் நல்லா இருக்குன்னு தான் எங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கு.
ஆமா,
நிறைய பேரு நிறைய சோசியல் மீடியாவா இருந்தாலும் சரி, யூடியூபா இருந்தாலும் சரி, நம்மளால நீங்க அப்படியே இல்லைனாலும் நீங்க போயிட்டு கமெண்ட்ல பாருங்க.
நீங்க நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி. ஆமா, நீங்க அப்படியே இல்லைனாலும் ஷார்ட் வீடியோவில் கமெண்ட்ல பாருங்க. நம்மளோட ஷா- நம்மளோட சேனல்ல ஷார்ட் வீடியோ இருக்கும். அதுல போயிட்டு நம்மளுக்கு எந்த ரீச் ஆயிருக்கு என்ன இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்க்கலாம். அதுல இருக்கிற கமெண்டையும் பாருங்க, எல்லாரும் எப்படி கமெண்ட் பண்றாங்க அப்படின்னு பாருங்க.
ஏங்க இதை விட ஒரு பொண்ணுங்க மெசேஜ் பண்ணாங்க. என்னன்னு வச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை, அவங்க புருஷன் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த வீடியோ ரெகுலரா வந்து அந்த ஸ்டேட்டஸ்ல வச்சோன்னே அவருக்கே ஒரு கில்ட்டினஸ் வந்துருச்சு.
ஆமா,
வந்தோடனே வந்துட்டு அதுக்கப்புறம் அடிக்கிறது இல்லை. இப்போ கிட்டத்தட்ட அவங்க மெசேஜ் பண்ணி ஒரு மூணு மாசம் ஆகும். மூணு மாசம் வரைக்கும் அடிக்கல. இப்போ லாஸ்டா பாத்தீங்கன்னா வச்சுங்களா, ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி போட்ட மெசேஜ்ல பாருங்களா, பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏன் இது வரைக்கும் அடிக்கிறது இல்லைங்க, இப்ப பரவாயில்லைங்க நல்லா இருக்காருங்கன்ட்டு. இதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு புண்ணியம், எங்களுக்கு புண்ணியம், எங்களுக்கு வந்துட்டு நல்லா இருக்கு, ஆஹ் திருப்தியா இருக்கு.
எங்களுக்கு உண்மையாலுமே அது உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கு.
ஏங்க என்னங்க என்னதான் சம்பாதி, ஆஹ் அவ்வளவுதான்.
வீடியோ போடுறதுல எங்களுக்கு ஒரு திருப்திங்க. அப்படியே ஜாலியா இருக்கணும். அந்த காசை எடுத்து கரெக்டா போய் சேரணும், அவ்வளவுதான். அதாவது அதுல இருந்து ஒரு பத்தாயிரம் வந்தாலும் சரி, அல்ல ரெண்டாயிரம் வந்தாலும் சரி, அதை பத்திலாம் எங்களுக்கு கவலை கிடையாது. அதை பத்தி நாங்க யோசிக்கவும் போறது கிடையாது.
ஏன் எங்களுக்கு மானிட்டேஷன் ஆனா மானிட்டேஷன் ஆனாய் ரொம்ப நாள் ஆகுதுங்க.
நாங்க பண்றதை பண்ணிக்கிட்டே இருப்போம், அவ்வளவுதான். ஆமா
அன்னைக்கு தாங்க நாங்க நாங்களே போய் பார்த்தோம். உண்மையா சொல்லணும்னு வச்சுக்கலாம், அதை மக்களுக்கு கரெக்டா போய் தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் பேங்க் வரைக்கும் போனோம்.
ஆமா,
பேங்கோட சேஃப்டிக்கு வந்துட்டு வேணாம்ப்பா, இதெல்லாம் எடுக்கக்கூடாதுப்பா, கூட்டம் க்ரௌட் அதிகமா இருக்கு, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா தேவையில்லாத வேலை பண்ண, ஏன்னா பேங்க்ல இருக்கவங்க என் கஸ்டமர், அதனாலதான் அவர் சொன்னோன்னே சரி வேணாங்கன்னு நாங்க இது பண்ணிட்டோம். இல்லைன்னா அதையும் எடுத்து போட்டிருப்போம்.
ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லை. அது யாரும் ஒன்றும் குழப்பிக்க வேணாம்.
ஆஹ் அவ்வளவுதாங்க,
யூடியூப்ல சம்பாதிக்கலாங்க. சீரியஸா சிம்பிளா சொல்லணும்னா யூடியூப்ல சம்பாதிக்கலாம். யூடியூப்ல சம்பாதிக்க முடியாமலாம் கிடையாது. யூடியூப்ல லட்சக்கணக்கில் கூட சம்பாதிக்கலாம் ஈஸியா. நீங்க நீங்க என்ன ஹார்ட் ஒர்க் மட்டும்தான் போட போறீங்க. ஹார்ட் ஒர்க் போட்டீங்கன்னாக்க கண்டிப்பா யூடியூப்ல பணம் சம்பாதிக்க முடியுங்க.
அவ்வளவுதான்,
அவ்வளவுதான் நம்மளோட சைட்ல இருந்து. அதுக்கு இல்லாம மத்ததுக்கு அப்புறம் நாங்க இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோன்றதை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
பார்க்கலாம்.
ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க கமெண்ட் பண்றதுனால எனக்கு கொஞ்சம் ஒரு திருப்தியா இருக்கும், அவ்வளவுதாங்க.
ஆமாங்க, நம்ம பண்ற வேலையில திருப்தியா இருந்துச்சுனாலே நமக்கு சந்தோஷம் கிடைக்கும்ல, அந்த சந்தோஷம் தான்.
மத்தபடி வேற ஒன்றும் கிடையாது. ஆமா ஆமா, கை கை ரொம்ப வலிக்குது, செல்ஃபி எடுத்துட்டு இருக்கேன், கை ரொம்ப வலிக்குதுங்க.
ஆமா,
ஓகே,
மாத்தி எடுத்தோம் செட் ஆகாதுங்க.
ஆ டாடா, bye bye.
பாய்.
ஆ.